வருகிற 12ஆம் தேதி TESO அமைப்பின் சார்பில் சென்னையிலே நடைபெற இருக்கிற ஈழத்தமிழர் வாழ்வுரிமை பாதுகாப்பு மாநாட்டில் இந்த TESO அமைப்பினுடைய நோக்கம் என்ன, அது எப்போது தொடங்கப்பட்டது, இன்றைக்கு மீண்டும் அதனுடைய தேவை என்னவாக இருக்கிறது என்பன போன்ற செய்திகளை எல்லாம் சென்ற பகுதியிலே நாம் பார்த்தோம். இன்றைக்கு ஈழச் சிக்கலை இந்திய அரங்கிலும் உலக அரங்கிலும் கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது என்பதையும் நாம் கண்டோம். ஏன் ஈழ மக்களே போராடி அவர்கள் விடுதலையை மறுபடியும் பெற்றுக்கொள்ள முடியாதா, ஈழ மக்களே தங்களினுடைய இன்னல்களை எடுத்துச் சொல்ல முடியாதா என்று சிலர் கேட்கிறார்கள். அப்படியெல்லாம் தங்களினுடைய இன்னல்களை எடுத்துச் சொல்கிற நிலையிலோ தங்களுக்காக மீண்டும் போராடுகிற நிலையிலோ இன்றைக்கு ஈழத்திலே மக்கள் இல்லை என்கிற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 2009க்கு பிறகு ஈழத்திலே மக்கள் நசுக்கப்பட்டிருப்பதைப் போல உலக வரலாற்றில் எங்கும் நடந்திருக்கும் என்று நாம் சொல்ல முடியாது. முள்ளிவாய்க்கால் என்பது நம்முடைய தமிழ் இனத்தின் வரலாற்றில் ஒரு நாளும் மறக்க முடியாத மாபெரும் கொடுமையாக அது நேர்ந்திருக்கிறது. இரண்டாவது உலகப் போரிலே கூட இத்தனை லட்சம் மக்கள் இப்படி ஒரே நாளில் கொல்லப்பட்டிருப்பார்களா என்று சொல்ல முடியாது. எனவே அந்த போர்க்காலத்தில் போர்க்களத்தில் கொல்லப்பட்ட பல்லாயிரக்கணக்கான மக்களை தாண்டி உயிர் பிழைத்தார்களே, அவர்கள் கொல்லப்பட்டவர்களினும் கொடிதாய் தங்கள் வாழ்க்கையை எதிர்நோக்குகிறார்கள். இன்றைக்கும் அப்படித்தான் இருக்கிறார்கள் என்பது ஒரு பேருண்மை. வெறும் 6000 பேர் தான் முகாமிலே இப்போது இருக்கிறார்கள் என்று சிங்கள அரசு சொல்லுகிறது. அந்த புள்ளி விவரம் உண்மைதானா என்பதை ஒரு பக்கத்திலே சரிபார்க்க வேண்டும் என்பது இருக்க, வெளியிலே வந்த மக்களினுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது? வெளியிலே வந்தவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் ஈழ மண்ணிலே இன்றைக்கு மரத்தடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், திறந்த வெளிகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். போதுமான கழிப்பறைகள் இல்லை, வாழ்க்கைக்கான ஆதாரங்களுக்கான எந்த வசதியும் இல்லை. வறுமை அவர்களை வாட்டுகிறது. பசியும் ஒரு விதமான கொடுமையுமான சூழலிலே அவர்களின் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. தங்களினுடைய சொந்த மண் நோக்கி வந்தவர்களுக்கு அந்த மண்ணெல்லாம் சிங்களவர்களாலே பறிக்கப்பட்டு வேறு குடியேற்றங்களெல்லாம் அங்கே நிகழ்ந்திருக்கின்றன. எனவே மக்களின் நிலை என்னவாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிற போது அவர்கள் நாடு இழந்தவர்களாகத்தான், தங்களின் வீடு இழந்தவர்களாகத்தான், தங்களின் உரிமைகளை இழந்தவர்களாகத்தான் அங்கே ஈழ மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய நிலங்கள், அவர்களினுடைய மொழியிலேயே சொல்ல வேண்டுமானால் அவர்களின் காணிகளெல்லாம் பறிக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு பகுதியிலும் 1000 ஏக்கர், 2000 ஏக்கர் நிலங்கள் தமிழ் மக்களிடத்திலே இருந்து வன் பறிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன.
குறிப்பாக சம்பூர் பகுதியிலே மட்டும் 10,000 ஏக்கர் நிலம், தமிழ் மக்களின் நிலம் பறிக்கப்பட்டிருக்கிறது. நிலப்பறிப்பு ஒரு பக்கம், அவர்களுக்கான வாழ்க்கைக்கு போதுமான சூழலே இல்லை என்பது இன்னொரு பக்கம் என இருவிதமான ஒடுக்குமுறைகள் அங்கே நிலவுகின்றன. குடியேற்றம் என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு பகுதி என்பது தமிழர்களின் தாயகம், தெற்கிலே சிங்களர்களினுடைய தாயகம். ஆனால் வடக்கிலும் கிழக்கிலும் தொடர்ந்து சிங்களவர்களை குடியேற்றுவது என்பது காலகாலமாக அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. 2009க்கு பிறகு அது மிகப்பெரிய அளவில் நடைபெற்று ஏறத்தாழ 33% பேர் சிங்களர்கள் இன்றைக்கு குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த குடியேற்றம் அல்லது தமிழர் பகுதிகளில் சிங்களர்களை குடியமர்த்துதல் என்பது 4 வகைகளிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்று சிங்கள மக்களின் குடியேற்றம், வணிக குடியேற்றம், மீனவ வாழ்வினுடைய குடியேற்றம், சிப்பாய்களின் குடியேற்றம் என்று 4 வகைகளிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முகாம்களிலிருந்து தங்கள் வீடு நோக்கி ஓடி வருகிற தமிழ் மக்கள் தங்கள் வீட்டில் யாரோ சிங்கள குடியிருப்புகள் இருப்பதை மட்டும்தான் பார்க்க முடிகிறது. எனவே சொந்த வீடு இல்லை, எங்கள் வீடல்லவா இது என்று கேட்கிற உரிமையும் இல்லை. கேட்டால் அவர்கள் நசுக்கப்படுகிறார்கள், சில வேளைகளிலே கொல்லப்படுகிறார்கள். அன்றைக்கு இருந்த போராளிகளினுடைய குழுக்கள் இருக்கிற வரைக்கும் இருந்த பாதுகாப்பு இன்றைக்கு மக்களுக்கு இல்லை. இளைஞர்கள் பலர் இப்போதும் சந்தேகத்திற்கு உட்பட்டு மர்மமான முறையிலே கடத்தப்படுகிறார்கள். பெண்கள் பாலியல் வன்முறைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். குழந்தைகள் விமானத்தை பார்க்கிற போதெல்லாம் அச்சத்திலே சுருண்டு போகிற மனநிலையிலே தான் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அங்கே வளர்கிற பிள்ளைகள் சுதந்திரமான எண்ணத்தோடு இல்லை, கல்வி அறிவு பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை, நெஞ்சிலே இருக்கிற அச்சத்திலிருந்தும் பீதியிலிருந்தும் விடுபடுவதற்கான எந்த சூழலும் இல்லை. எனவே இப்படி தமிழ் மக்களினுடைய வாழ்விடங்களிலேயெல்லாம் சிங்கள மக்களை கொண்டு வந்து குடியமர்த்துவது என்பது ஒரு வகை. இன்னொரு பக்கத்திலே பார்த்தால் வணிகம், தொழில் எல்லாவற்றையும் முழுக்க முழுக்க அவர்களினுடைய சிங்களர்களினுடைய ஆளுமைக்கு உட்படுத்துவது என்பது இரண்டாவது. அதாவது இது ஒரு விதமான தொழில் வணிக குடியேற்றம் என்று சொல்ல வேண்டும். குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே இருந்து கொழும்புக்கு போகிற A9 நெடுஞ்சாலை முழுவதும் இரண்டு புறங்களிலேயும் இருந்த கடைகளெல்லாம் தமிழர்களினுடைய எல்லையை தொடுகிற வரைக்கும், அனுராதபுரம் வரைக்கும் தமிழர்களினுடைய கடைகள், பெட்டி கடைகள் தான் இருந்தன. அத்தனை கடைகளும் இன்றைக்கு அகற்றப்பட்டு இன்றைக்கு A9 நெடுஞ்சாலையின் இருபுறத்திலும் இருக்கிற எல்லா கடைகளுக்கும் சிங்களர்களே முதலாளிகளாக இருக்கிறார்கள். எனவே அந்த பெட்டி கடையிலே இருந்து உணவகத்திலே இருந்து, முடிதிருத்துகிற நிலையத்திலே இருந்து எல்லா விதமான வணிக நிறுவனங்களையும் தொழில் கூடங்களையும் அவர்கள் கைப்பற்றி கொண்டதற்கு பிறகு இருப்பதற்கும் இடமில்லை, பிழைப்பதற்கும் தொழில் இல்லை என்கிற சூழல்தான் அங்கே ஏற்பட்டிருக்கிறது. எங்கே வரைக்கும் சிங்களர்கள் உள்வந்து புகுந்திருக்கிறார்கள் என்றால், யாழ்ப்பாணத்திலே நல்லூர் கந்தசாமி கோயில் என்று தமிழர்கள் வணங்குகிற புகழ்பெற்ற அந்த கோயிலின் வாசலிலே கூட பெட்டிக்கடை வைத்திருக்கிறவர்கள் சிங்களர்களாக இருக்கிறார்கள் என்கிற செய்தி நமக்கு வந்து சேருகிறது. எனவே வெறும் குடியிருப்புகளில் மட்டுமல்லாமல் தொழில் வணிகத்தையும் முற்றுமாக கைப்பற்றிக் கொள்ளுகிறவர்களாக இந்தியா உள்ளிட்ட வெளிநாடுகள் கொடுத்த பொருளாதார உதவிகளெல்லாம் தமிழர்களுக்கு போய் சேராமல் சிங்களர்களுக்கு போய் சேர்கிறது. தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கிறோம் என்கிற போக்கில் வீடுகள் கட்டப்பட்டு அந்த வீடுகளிலே எல்லாம் சிங்களர்கள் கொண்டு வந்து குடியமர்த்தப்படுகிறார்கள். அந்த வீடு கட்டுகிற அந்த தொழில் கூட, அந்த கொழுத்து தொழில் கூட தமிழர்களுக்கு இல்லாமல் சிங்களர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. எனவே மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களிலே இருந்து சின்ன சின்ன கூலி தொழில் வரைக்கும் அனைத்து தொழில்களும் கூட பறிக்கப்பட்டிருக்கின்றன. இது இரண்டாவது. மூன்றாவதாக அந்த மண்ணினுடைய மூல வளங்கள் சுரண்டப்படுகின்றன. சுண்ணாம்பு கற்கள் தமிழீழ பகுதியிலே கூடுதல், அத்தனை சுண்ணாம்பு கற்களும் எடுத்து செல்லப்படுகின்றன. மணல்கள் வாரி அள்ளி கொண்டு செல்லப்படுகின்றன. காடுகள் எந்த விதமான பாதுகாப்புமற்று ஈழத்தினுடைய பகுதியிலே இருக்கிற காடுகளிலே இருக்கிற பாரிய மரங்களெல்லாம் வெட்டப்பட்டு சிங்களத்துக்கு நோக்கி போய் கொண்டிருக்கின்றன. எனவே தமிழர்கள் தங்கள் வாழ்வை இழந்து, நிலத்தை இழந்து, மூல வளங்களையும் இழந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்படி தொழில், வணிகம், பொருளாதாரம் எல்லாம் பறிக்கப்பட்ட நிலையில் மீனவர்களும் கொண்டு வந்து தொடர்ந்து குடியமர்த்தப்படுகிறார்கள். நாம் அந்த இலங்கை நாட்டை, தமிழர்களினுடைய வாழ்வை பகுதியான வடக்கு கிழக்கு பகுதியை நினைவிலே கொண்டு வந்தால் ஒன்றை புரிந்து கொள்ள முடியும். அது ஒரு தீவு, கடல் சார்ந்து வாழ்கிற மக்களினுடைய எண்ணிக்கை கூடுதல். கிழக்கே போனாலும் சரி, வடக்கிலேயும் சரி, மேற்கிலேயும் சரி, கடல் சூழ்ந்திருக்கிற அந்த தீவில் மன்னாரில், முல்லைத்தீவில், மடுவங்கரையில், யாழ்ப்பாணத்தினுடைய கரையோரங்களில், காங்கேசன்துறையில், வல்வெட்டித்துறையிலே எல்லாம் சிங்களவர்களினுடைய அந்த மீனவர்கள் கொண்டு வந்து குடியமர்த்தப்படுகிறார்கள். நம் தமிழ் மீனவர்களினுடைய வாழ்வாதாரமே அந்த கடல் சார்ந்ததுதான். கடல் அம்மாவை நம்பித்தான் அங்கே தமிழ் மீனவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஈழத்தமிழ் மீனவர்களினுடைய வாழ்க்கையையும் அழித்து விட்டால் தரையிலும் சிங்களன், கரையிலும் கடல், கரையிலும் சிங்களன் என்று அந்த தமிழர்களினுடைய வாழும் பகுதி முழுவதும் பல்வேறு விதமான குடியேற்றங்கள் இன்றைக்கு நிகழ்ந்திருக்கின்றன.
இந்த குடியேற்றங்களை எல்லாம் தாண்டி சிப்பாய்களை கொண்டு வந்து குடியேற்றி இருக்கிறார்களே, முன்னாள் இராணுவ வீரர்கள், இந்நாள் இராணுவத்தை சார்ந்த சிப்பாய்கள் என்று அந்த இராணுவத்தினரை கொண்டு வந்து குடியேற்றுவதிலே அந்த அரசுக்கு இரண்டு நோக்கம் இருக்கிறது. ஒன்று, இராணுவத்திலே இருந்தவனை இங்கே கொண்டு வந்து குடியமர்த்துகிற அந்த காரணத்தினாலே இந்த மக்களை எப்போதும் அடக்கி ஒடுக்கி வைத்துக் கொள்ள முடியும் என்பது ஒன்று. இரண்டாவதாக, வடக்கு கிழக்கு பகுதியிலேயும் இராணுவம் நிலை பெற்று விடுமையானால் இங்கே புரட்சியோ போராட்டமோ அல்ல, சின்ன முணுமுணுப்பு கூட வராமல் பார்த்து கொள்ள முடியும் என்பது இரண்டாவது. எனவே எல்லா விதத்திலும் உரிமைகளை இழந்த இனமாக, வாழ்க்கையை இழந்த இனமாக தமிழினம் அங்கே அடிமைப்பட்டு கிடக்க வேண்டும் என்று சிங்கள அரசு கருதுகிறது. எனவே இந்த சூழலிலே தான் தமிழ் மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்றைக்கு விடுதலை போராட்டம் என்கிற உணர்வுகளுக்கெல்லாம் முன்பு இன்றைய பொழுதுக்கு என்ன செய்வது, இந்த வறுமையிலே இருந்து எப்படி மீள்வது, மழை பெய்தால் கடுமையாய் வெயில் அடித்தால் எந்த நிழலில் ஒதுங்குவது, பசி எடுத்தால் கடலில் போய் எப்படி மீன் பிடிப்பது என்று இத்தனை கேள்விகள் அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதனாலே தான் மறுபடியும் ஆயுதங்களை எடுத்து மிகப்பெரிய போராட்டத்தை அந்த மக்கள் நடத்தக்கூடிய சூழல் இன்றைக்கு அங்கே இல்லை. ஒன்றை நாம் எப்போதும் குறித்து கொள்ளலாம், அடக்குமுறை இருக்கிற வரைக்கும் விடுதலை உணர்வு இருந்தே தீரும். விடுதலை உணர்ச்சியை அடக்குமுறை கூடுதலாக ஆக்குமே தவிர குறைத்ததாக உலகத்தில் ஒரு நாளும் வரலாறு இல்லை. எனவே அடக்க அடக்க, ஒடுக்க ஒடுக்க அந்த மக்களினுடைய உரிமை உணர்ச்சியும் வேட்கையும் மேலெழும். மீண்டும் அது ஒரு போராட்ட வடிவம் பெறும். ஆனால் அதற்கான காலம் கனிந்து வர வேண்டும். நார்வேயை சார்ந்த எரிக் சோல்ஹைம் கூட தெளிவாக சொல்லியிருக்கிறார், உரிமைகள் மறுக்கப்பட்டு ஓர் இனம் தொடர்ந்து ஒடுக்கப்படுமானால் அது அடிக்கப்படுகிற பந்து எழுவதைப் போல மறுபடியும் ஒரு எழுச்சிக்குத்தான் வழிவகுக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அது உண்மைதான். அது வரலாற்று உண்மை மட்டுமல்ல, அறிவியல் உண்மையும் அதுதான். அடிக்க அடிக்க பந்து எழும் என்பதுதான் அறிவியல் உண்மை. ஆனால் அதற்கான காலம் கனிய வேண்டும். அது தலைமுறைகளாகலாம் அல்லது சில ஆண்டுகளில் வந்து சேரலாம். அது எப்படி என்பதை நாம் கணிக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழலில் அந்த மக்கள் மறுபடியும் களத்தில் நின்று போராடுகிற அளவுக்கு உடல் வலிமை, பொருளாதார வலிமை, அமைப்பு வலிமை உடையவர்களாக இல்லை. ஒரு உண்மையை நாம் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். 2009க்கு பிறகு அந்த மக்களுக்காக அந்த களத்தில் நின்று போராடுகிற போராளிகள் இப்போது இல்லை. இப்போது என்பதை நாம் அடிக்கோடிட்டுக் கொள்ள வேண்டும். அதற்கு எப்போதும் இல்லை, இனி வரவே மாட்டார்கள் என்று பொருள் ஆகாது. ஆனால் இப்போது இல்லை என்கிற ஒரு நிதர்சனமான உண்மையை நாம் மறுக்க வேண்டியதில்லை.
எனவே அந்த மக்களுக்காக போராடுகிற போராளிகள் இல்லை, மக்களுக்கும் கூட போராடுவதற்கு உடம்பிலே வலிமை இல்லை என்று இருக்கிற இந்த சூழலில் அந்த போராட்டம், அந்த ஈழ மக்களினுடைய உணர்வு, அந்த ஈழ மக்களினுடைய வாழ்வுரிமை பாதுகாப்பு இன்னொரு தளத்தில் எடுத்துச் செல்லப்பட வேண்டிய கட்டாயம் நேர்கிறது. எனவே டெசோவுக்கு மீண்டும் இப்போது என்ன தேவை எழுந்திருக்கிறது என்று கேட்கிறவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போதுதான் முன் எப்போதை காட்டிலும் கூடுதலான தேவை எழுந்திருக்கிறது. அவர்கள் போராடுகிற அந்த நேரத்தில் நாம் ஆதரவாக குரல் கொடுத்தோம், அது போதுமானது. என்றைக்கும் எந்த மண்ணிலும் புரட்சியை கொண்டு போய் இறக்குமதி செய்துவிட முடியாது என்று லெனின் சொல்லுவதை நாம் நினைவிலே கொண்டிருக்கிறோம். எனவே அந்த மக்களினுடைய விடுதலை போராட்டத்தை நாம் இறக்குமதி செய்யவில்லை. அவர்களினுடைய வாழ்க்கையில் அவர்களினுடைய இன்னல்களில் இருந்து அவர்கள் விடுபடுவதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டிய கடமை உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்களுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கிற மனிதநேயர்கள் அத்தனை பேருக்கும் இருக்கிறது. எனவேதான் அங்கே நடந்து கொண்டிருக்கிற கொடுமையை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக, வெடி உலகிற்கு சொல்லுவதற்காக இன்றைக்கு இந்த டெசோ அமைப்பு உருவாக்கப்பட்டு தமிழீழ மக்கள் எப்படியெல்லாம் கொடுமைகளுக்கு ஆளாகி இருக்கிறார்கள், எப்படியெல்லாம் தங்களினுடைய வாழ்க்கையினுடைய அடிப்படை தேவைகளை இழந்து நிற்கிறார்கள் என்பதை விளக்குவதற்கு இந்த மாநாடு முதல் கட்டமாக பயன்படும். ஈழ மண்ணிலே நின்று போராடிய காலத்திற்கு அடுத்த கட்டமாக ஈழத்திற்கு வெளியிலே நின்று அவர்களின் குரலை அவர்களின் சார்பில் ஓங்கி ஒலிக்க வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிற அனைவருக்கும் வந்திருக்கிறது. தமிழர்களுக்கு அதில் கூடுதலான பங்கும் கடமையும் இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த டெசோ தொடங்கப்பட்டு இந்த டெசோவின் சார்பிலே வருகிற 12ஆம் தேதி சென்னையிலே ஈழத்தமிழர் வாழ்வுரிமை பாதுகாப்பு நடைபெற இருக்கிறது. தமிழர்களே, அணி திரடுங்கள். இது